Retro Karthik Subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் suriya நடிப்பில் வெளிவர இருக்கிற படம் மே ஒன்றாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. இப்போவே இந்த ரெட்ரோ படத்தோட ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே ரிலீஸ் ஆன முதல் இரண்டு சிங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா பட்டை கிளம்பிருச்சு. குறிப்பாக அந்த கல்யாண சாங் கனிமா எங்கே பார்த்தாலும் அந்த சாங்கு ரீல்ஸ் போடுறாங்க. பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வேற லெவலில் ஸ்டெப்ஸ் போட்டு கலக்குறாங்க. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தாலும் கூட திடீர்னு பாடலாசிரியர் விவேகாவும் சரி நம்ம சந்தோஷ் நாராயணனும் சரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணாங்க. இதெல்லாம் ஓகே, செம்மையாக இருக்குது, பட் இந்த ஓவரால் ஆல்பத்திலேயே எனக்கு ஃபேவரட்டான ஒரு சாங் இருக்குது, அது இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு பாடலாசிரியர் விவேகா சொல்லியிருந்தார். நம்ம சனா என்கிற சந்தோஷ் நாராயணனும் அதை ஆமோதிச்சது. ஆமாப்பா ஆமாப்பா அந்த சாங் வேற லெவலில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த ஒரு சாங்கை தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் என்னைக்கு அப்படின்னா நாளைக்கு இந்த சாங் தேர்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகுது. இந்த சாங்கோட முதல் லைனே பார்த்தீங்கன்னா the one அப்படிங்கிற அந்த ஃபேவரட்டான வார்த்தையை விட்டுருக்காங்க. படம் ஆரம்பிச்சிலேருந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேருந்து ஏன் படம் ஆரம்பிக்கும் போது விட்ட அந்த போஸ்டர்லேருந்து இந்த வார்த்தை தொடர்ந்து இருந்துட்டே இருக்குது. The one the one, அதாவது ஒன் அண்ட் ஒன்லி suriya தாண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த சாங் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த சாங் எப்படிப்பட்ட சாங்னா, வழக்கமாக நம்ம ஹீரோக்களுக்கு வச்சிருப்பாங்க தெரியுமா ஒரு மாஸ் எலவேஷன் சாங்கு. உதாரணத்துக்கு பீஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ்ட் சாங் இருக்கும், அனிருத் தளபதி vijay க்கு போட்டுப்பாரு, பட்டை கிளப்பி இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விக்ரம் டூ படத்தில் கமலுக்கு அந்த நாயகன் வருகிறான் அந்த சாங் போட்டு பட்டை கிளப்பியிருப்பாரு. அது மட்டும் கிடையாது, நம்ம ஜெயிலரில் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு போட்ட அந்த ஹுக்கும் அப்படிங்கிற அந்த சாங்கும். ஸோ இப்படி அனிருத் வந்து அவர் ஸ்டைலில் வந்து வேற லெவல் மாஸ் சாங் போட்டு எலவேஷன் காட்டுவார், பட்டை கிளப்புவார். இப்போ சனா மட்டும் எனக்கு குறைச்சவரா பட்டை கிளப்பியிருக்காராம் இந்த சாங். சாங் கேட்க கேட்க இல்லை, கேட்ட உடனே வெறி ஏற்றும் அப்படிங்கிறாங்க. ஸோ suriyaவோட கேரியர்லேயே இப்படி ஒரு மாஸ் சாங் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த சாங் அமையும் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் retro third single the one எப்படியெல்லாம் வெறியேற்ற போகுது அப்படின்னு.